ஆனால் இந்த படத்தை வந்து உடனே பார்த்து அதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற இண்டஸ்ட்ரியில் இன்னும் பல பேர் முன் வரணுன்றது என்னுடைய கோரிக்கை. அதாவது இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இன்றைக்கி அவ்வளோ பெரிய பிஸியான ஒரு எஜுகேஷனிஸ்ட், பிஸியாக படங்கள் பதினஞ்சு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த சக்ஸஸ் மீட்டில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஐசரி கணேஷ் சார் வந்திருக்காருல, அவருக்கு நம்மளாம் வந்து thank பண்ணணும். அவ்வளோ பிஸியான ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து வேக்கிற ஒரு மனிதர் வந்து இந்த மீட்டுக்கு வராருன்னா ஒரு படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவர் வந்திருக்காரு. உடனே வந்து அடுத்த படத்துக்கு விஜய் ஆண்டனி சார் டேட் கேட்டு அப்படிலாம் வரல. அவர் கேட்டார்னா விஜய் ஆண்டனி சார் மூணு படம் அஞ்சு படம் பண்ணி தருவார்.
ரொம்ப ஹாப்பி. Thanks for coming. நிஜமாவே எல்லாரும் சொன்ன மாதிரி உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் அவ்வளோ ரீச் ஆயிருக்காது. Thank you so much. கண்டென்ட்டை மட்டும் நம்பி படம் பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து அது திருப்பி இன்னொரு வாட்டி ப்ரூவ் பண்ணியிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் அந்த சக்ஸஸ் படத்தில் நான் ஒரு பார்ட்டாக இருக்கிறது, அதுக்கு thank you so much sir, Vijay sir for this opportunity and Leo sir, thank you so much. என்னை நம்பி எனக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்து இன்ஸ்பெக்டராக வந்து என்னை மாற்றிருக்கீங்க. நானும் பிகினிங்கில் ரொம்ப பயந்துட்டேன் ஆக்சுவலாக, நிஜமாவே பயந்துட்டேன். அந்த ரிலீஸ் வரைக்குமே எனக்கு அந்த பயம் இருந்தது. போலீஸாக எப்படி இன்ஸ்பெக்டராக பண்ணியிருக்கோம், ஓகே நம்ம பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம், பட் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா இல்லையான்ற பயம் இருந்தது. அது இல்லாமல் எல்லாருமே நல்ல பாசிட்டிவான ரிவ்யூஸ் சொன்னதே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலாக. இன்னும் இன்னும் நான் பொறுத்து உங்கள் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு வேணும், அது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பவி டீச்சர்லேருந்து உங்களில் ஒரு பொண்ணாக, நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணாக என்னை அக்செப்ட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டதுலேருந்து, ப்ளஸ் இப்போது இரவு நிழலுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட் அண்ட் லாஸ்ட்டு படம் கோழி பண்ண செல்லதுரை, அதுக்கு நீங்கள் எல்லோரும் கொடுத்த சப்போர்ட்லாம் ரொம்ப பெரிய விஷயம் எனக்கு. நார்மலாக வந்து எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் வர ஒரு பொண்ணுக்கு, தமிழ் பொண்ணுக்கு இந்த சப்போர்ட் கிடைக்குதுன்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப thank you எல்லாருக்குமே, பார்த்துட்ருக்க எல்லாருக்கும், என்னை பிடிச்சிருக்க எல்லாருக்கும், இதுக்கப்புறம் இந்த படம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ண போகிற எல்லாருக்குமே இப்போவே அட்வான்ஸ் thank you. இன்னும் இன்னும் என்னோடய முயற்சியில் எவ்வளோ எவ்வளோ படம் பண்ண முடியுமோ, என்னென்ன கேரக்டர்லாம் கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நான் பண்ணுவேன். Very passionately being in cinema. அதை கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் படத்தில் கொடுப்பேன்னு நம்புகிறேன். Thank you so much again. And இந்த படத்துக்கு again thank you. Most of the எப்படி சொல்கிறது, இந்த படத்தை வந்து இந்த குழு எல்லாருமே வந்து என்னோடய சீனியர்ஸ் மாதிரி ஃபீல் ஆகும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஏன்னா எல்லாருமே என்னோடய சீனியர்ஸ். லயோலா காலேஜ் நான் படித்தேன், விஸ்காம். ஸோ டைரக்டர் அவரும் என்னோடய சீனியர், கொற்றவை மேம் அவங்களும் என்னோடய சீனியர், விஜயானி சார் சீனியர், நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இங்கே வந்திருக்க ஐஸ்வரி கணேஷ் சார் ரொம்ப thank you sir. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்து அசோசியேட் ஆகிறதுல. அண்ட் thank you sir, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து நிறைய வேர்ட்ஸ் சொல்லுவார் சார், எனக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவார். Thank you sir. உங்கள் படத்தில் சீக்கிரமாக நடிக்கணும். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப thank you. And A D team மறந்துட்டேன், மெயினாக அவங்க தான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. And Prabhu, Shre and Jason and எங்கே நம்ம ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thank you. பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமாக அவங்களோட படம் வரும். என்னோடய விஷஸ் அதுக்கு. Thank you, thank you so much. Thank you, thank you, bye.
Maargan, இந்த படத்தை வந்து நான் ஒரு மூணு மாதம் முன்னாடி படம் பார்த்த உடனே நான் சொன்னேன் விஜய் ஆண்டனி சார்கிட்ட, இந்த படம் சூப்பராக வரும் சார், கண்டிப்பாக மிகப்பெரிய லெவலில் ரெஸ்பான்ஸ் வரும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா சார், அப்படியா சார் அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு அவர் எடுக்கிற ஒவ்வொரு படமும் சூப்பரான படம் தான். ஆனால் அவர் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு வரி இருந்துகிட்டே இருக்கும், இந்த படம் வந்து எனக்கு ஒரு பிரேக் த்ரூ படமாக அமையுமா, நான் பெரிய லெவலில் ஜெயிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க் எப்பவுமே அவருக்கு இருக்கும். எல்லாமே அவர் நடிக்கிற படமாக இருந்தாலும் தயாரிக்கிற படமாக இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு சின்ன வரி இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அடுத்த கட்டம் போகணும் அப்படின்னு பரபரப்பாக இயங்குற ஒரு நடிகர் தயாரிப்பாளர் தான் விஜய் ஆண்டனி சார். பரபரப்புன்னா நம்மளுக்கெல்லாம் மு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. அவருக்கு மட்டும் எழுநூற்றி அறுபது நாள் இருக்குன்னு நினைக்கிறேன். அண்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் இருக்குன்னு. பரபரப்புன்னா அவ்வளோ பரபரப்பு. நேற்று நைட்டு இதில் போய் பாரிஸில் போயிட்டு கன்சர்ட் பண்ணிவிட்டு, லைவ் இன் கன்சர்ட் பண்ணிவிட்டு துபாய் வந்து இங்கேருந்து இன்றைக்கி வந்து இந்த சக்ஸஸ் மீட் அட்டன் பண்ணுறாரு. அந்தளவு பரபரப்பு. வேறு யாராக இருந்தாலும் இப்போ நேற்று நைட்டு இன்னைக்கு காலையில் ஏர்லி மார்னிங் ஃப்ளைட்டு லேண்ட் ஆகுது அஞ்சு மணிக்கு, இங்கே பத்து மணிக்கு வந்து சக்ஸஸ் மீட்டில் வர மாட்டாங்க, அந்தளவு டயர்டாகிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லை, இந்த படம் என் கமிட்மெண்ட், நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உழைக்கிறார் பாருங்க. அந்த உழைப்புக்காக கிடைச்ச வெற்றியை தான் நான் மார்கனுடைய வெற்றியை பார்க்குறேன். அண்டு கண்டிப்பாக இது வந்து அவருடைய மாபெரும் உழைப்புக்கும் அவருடைய கமிட்மெண்ட்டுக்கும் அந்த நான் வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு வெறியோடு ஓடிட்டு இருக்கார்ல, அவருக்கு கிடைச்ச ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் பார்க்குறேன். இந்த படம் மூலமாக ரெண்டு சூப்பர் டூப்பர் டேலண்ட் அறிமுகமாயிருக்கு. ஒன்று வந்து லியோ ஜான் பால், நம்ம அவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஒரு மிகச்சிறந்த ஒரு எடிட்டர், பல முக்கியமான படங்களுக்கு எடிட்டராக இருந்து அந்த படங்களுடைய வெற்றிக்கு காரணமான லியோ ஜான் பாலுக்கு வந்து ஒரு பெரிய debut. And congrats Leo, I am proud of you. உங்க கூட ரெண்டு படம் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்கள் டைரக்டராக அறிமுகமாகறீங்க. அதுவும் இந்த படம் வந்து ஒரு காம்ப்ளிகேட்டடான படம், அவ்வளோ ஈஸியான படமே கிடையாது, ரொம்ப டிஃபிகல்ட். இதை எப்படி எடுத்தீங்க? படம் பார்த்து முடிச்ச உடனே நான் உங்களுக்கு கால் பண்ணி சொன்னேன், இந்த படம் ஜெயிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ட் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இது வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டான படம் மட்டும் இல்லை, ஒரு நம்ம கலாச்சாரத்தையும் நம்முடைய கல்ச்சரையும் பிரதிபலிக்கிற ஒரு படமாக, அதாவது கோ பேக் டு the சித்தர்கள் அந்த வாழ்க்கையும் கொண்டு வந்து அதில் ஒரு ஆமை, அது பிறகு ஒரு ஒரு சின்ன ஒரு பையன் அவனுடைய வாழ்க்கை அப்படின்னு பல எமோஷ்னல் விஷயங்களை கொண்டு வந்துட்டு தான் இந்த படம் வந்து டோட்டலாக டிப்பிக்கல் இன்வெஸ்டிகேட்டிவ் த்ரில்லராக இல்லாமல், டிப்பிக்கல் சூப்பர் நேச்சுரல் த்ரில்லராக இல்லாமல் பல புதிய விஷயங்களை உள்ளடக்கி ஒரு அருமையான த்ரில்லர் படமாக வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளிவந்த படங்களில் மிக முக்கியமான படமாக எல்லோருமே மார்கன் படத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு லியோ ஜான் பாலுடைய வெற்றியை நான் பார்க்குறேன். லியோ ஜான் பால், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் அடுத்ததாக அஜய் திஷான். அஜய் நான் நிறைய வருஷம் பார்த்துருக்கேன். சின்ன பையனாக பார்த்து அஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஹீரோ வந்து நிற்கிறாரு. அஜய் திஷானுடைய அறிமுகம் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி விஜயானி சார் சொன்னார், கண்டிப்பாக அவனை ஹீரோ ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஒரு சூப்பரான கதையோட, அந்த கதையில் அவருக்கு ஒரு பிரமாதமான ஒரு மைலேஜோட இப்படி அறிமுகப்படுத்துறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. நான் என்னுடைய தங்கச்சி பையனை அறிமுகப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவ்வளோ பிரமாதமாக எல்லா இடத்துலையுமே பாராட்டு அஜய் திஷானுக்கு வந்துடுச்சு. ஒரு நல்ல நடிகர் அறிமுகமாயிருக்காரு, ஒரு ஹீரோ அறிமுகமாயிருக்காருன்னு சொல்லிட்டு எல்லா ஊடகங்களும் சரி, எல்லா ஆடியன்ஸும் சரி பாராட்டும் போது Ajay, congratulations, welcome to Tamil cinema as a good hero. ஒரு யங் அண்ட் எனர்ஜெட்டிக் ஹீரோவாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிக்க போகிறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் ரெண்டு விஷயம் சொல்லி ஆகணும். ஒன்று வந்து தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல படம் வரும்போது நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் ஃபுல் சப்போர்ட் பண்ணி அதுக்கெல்லாம் ரிவ்யூ பண்ணி எல்லாம் இது பண்ணுறீங்க. ஆனால் இந்த படத்தை வந்து உடனே பார்த்து அதை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற இண்டஸ்ட்ரியில் இன்னும் பல பேர் முன் வரணுன்றது என்னுடைய கோரிக்கை. அதாவது இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் இன்றைக்கி அவ்வளோ பெரிய பிஸியான ஒரு எஜுகேஷனிஸ்ட், பிஸியாக படங்கள் பதினஞ்சு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த சக்ஸஸ் மீட்டில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு ஐசரி கணேஷ் சார் வந்திருக்காருல, அவருக்கு நம்மளாம் வந்து thank பண்ணணும். அவ்வளோ பிஸியான ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு இண்டஸ்ட்ரியை பார்த்து வேக்கிற ஒரு மனிதர் வந்து இந்த மீட்டுக்கு வராருன்னா ஒரு படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவர் வந்திருக்காரு. உடனே வந்து அடுத்த படத்துக்கு விஜய் ஆண்டனி சார் டேட் கேட்டு அப்படிலாம் வரல. அவர் கேட்டார்னா விஜய் ஆண்டனி சார் மூணு படம் அஞ்சு படம் பண்ணி தருவார். ஆனால் அவர் வந்தது வந்து ஒரு அந் இந்த படத்துக்கு நான் கொடுக்குற ஒரு சப்போர்ட் அப்படின்னு வந்தார்ல. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒரு படத்தை வந்து நம்ம கேட்டு கேட்டு சார் படம் பாருங்க, ஒரு ட்வீட் போடுங்க, அந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு சுச்சுவேஷன் தான் தமிழ் சினிமா இருக்குது. தமிழ் சினிமாவில் பல பேர் என்கிட்ட வந்து கேட்டே இருப்பாங்க, சார் இன்னும் பல பேரை பார்க்க வைக்கணும், அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. காரணம் என்னென்னா, ஒரு நல்ல படம் பிக்கப் ஆகுதுன்றது ஓகே, அடுத்தடுத்த வாரங்கள் நாலு படம் அஞ்சு படம் வந்துட்டே இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு படம் மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகணும்னா சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க சினிமாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணுன்றது என்னுடைய கோரிக்கை. எப்படி எப்படி வந்து இன்றைக்கி ஐசரி கணேஷ் சார் இந்த படத்துக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாரோ அந்த மாதிரி தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு எல்லா படத்தையும் பாருங்கள், உங்கள் வேலையை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படத்தை பாருங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல படம் வந்திருக்கு அப்படின்னு ஒரு சின்ன தகவல் வந்தாலே சரி இந்த படத்தை பார்த்து நம்ம ஆதரவை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பெரிய பெரிய இயக்குநர்களும் பெரிய பெரிய தயாரிப்பாளர்களும் இதை பண்ணாங்கன்னா இன்னும் மக்கள் மத்தியில் ஒரு படம் போய் ரீச் ஆகும். இல்லைன்னா அந்த படக்குழுவே போராடிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அந்த படக்குழுவே இந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் மக்கள் மத்தியில் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு போராட்டம் பண்ண வேண்டி இருக்குது. அந்த மாதிரி போராட்டங்கள் குறையணும். அந்த ஒரு நல்ல படம் எடுத்தாலே போதும், நம்ம இருக்கிற இண்டஸ்ட்ரி நம்மளுக்கு ஆதரவாக இருக்கும். இந்த இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக நம்ம கூட இருந்து நம்ம படத்தை வெற்றி அடையிறதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணும்.